Mahaperiyava திருவடிகளே சரணம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இருக்கக்கூடியது, நமக்கு வந்து பண தடைகள் அப்படிங்கிறது எப்படி வருது, ஏன் வருது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி உடைக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய அப்பா அம்மா, நம்மளுடைய தாத்தா பாட்டி, இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், பணத்தை செலவு பண்ணினா திரும்பி கிடைக்காது, பணம் அப்படிங்கிறது எட்டாக்கனி, அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத நம்ம மனசில் ஆழமாக பதிய வச்சிட்டாங்க. அப்புறம் உனக்கு மணி வராது, நீ வந்து மண் பணம் வந்து உனக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி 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 நம்ம ஆழ் மனசில் அதை அப்படியே பதிய வச்சிட்டாங்க. அப்போது நம்ம மூளை என்ன பண்ணுது அப்படின்னா, உனக்கு பணம் கிடைக்காது, பணம் வந்து கஷ்டப்படணும் நீ அப்படிங்கிற மாதிரியே அந்த ப்ரோக்ராம் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. அப்போது இதை நம்ம எப்படி உடைக்கிறது? இது வந்து நம்மளோட டிஎன்ஏவிலேயே பதி பதிய வச்சிட்டாங்க. அப்போது நமக்கு வரக்கூடிய எனர்ஜி கூட நமக்கு வராமல் போயிடுது. இந்த பிரபஞ்சத்தில் பணம் அப்படிங்கிறது ஒரு எனர்ஜியாக தான் பார்க்கப்படுது. அப்போது நமக்கு தேவை அப்படின்னா நம்ம எடுத்துக்கணும். நம்ம நமக்கு அதுக்கு மே அது பிடிக்குது நமக்கு அப்படின்னு நம்ம போய் தேடுறோன்னா, நம்ம தேட தேட அது தன்னால் நமக்கு வந்து வரும், நம்மளை நோக்கியே வரும். ஆனால் நமக்கு அது வரலை அப்படின்னா அப்போ நம்ம மேலே தான் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? முதல்ல என்ன செய்யணும்? நம்மளுடைய ஆறாவை சுத்தப்படுத்தணும். ஆறாவை சுத்தப்படுத்துறது அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு பக்கெட்டில் தண்ணி, நீங்கள் குளிக்க போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்குங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சிருங்க. கரைச்சிட்டு உங்கள் மேலே ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறமேலாம் நீங்கள் குளிங்க. இது மாதிரி நீங்கள் இருபத்தி ஒரு நாள் செஞ்சுட்டு வர செஞ்சுட்டு வர கண்டிப்பாக உங்களுடைய ஆறா வந்து சுத்தமாயிடும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. அந்த பக்கெட்டில் ஒரு ஒரு ரெண்டு புடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கல்லுப்பு அதில் போட்டுருங்க. நல்லா அது கரையிற மாதிரி தண்ணி ஊற்றிடுங்க. மேலே தண்ணி ஊற்றிட்டு முதல் நாள் ஆரம்பிக்கிறீங்க, செஞ்சுருங்க. செஞ்சுட்டு அதில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, எனக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகள் எல்லாம் கரைஞ்சிடுச்சு, எங்கள் முன்னோர்கள் எல்லாருக்குமே இருந்த பண தடைகள் எல்லாமே இதில் கரைஞ்சிடுச்சு, எனக்கு பணம் நல்லா வருது, எனக்கு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது, பணத்தை நான் ரொம்ப விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே அதை கரைச்சிங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பிளாக்கேஜ், அந்த தடைகள் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும், எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிக்கும். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா இருபத்தி ஒரு நாள் போட்டுக்கிட்டே வரணும் உப்பை. அதே பக்கெட்டில் அடுத்த நாளும் நீங்கள் என்ன எப்போ செய்கிறீங்களோ நீங்கள் செஞ்சுக்கலாம். காலைல செய்கிறீங்களோ சாயந்தரம் செய்கிறீங்களோ உங்களுக்கு எப்படி நேரம் கிடைக்குதோ செஞ்சுக்கலாம். அதே பக்கெட்டில் மொ மொதல் நாள் எடுத்து போட்டோம் இல்லைங்களா உப்பு, திரும்ப அதில் ரெண்டு கைப்பிடி உப்பை தூக்கி போடுறீங்க, கொஞ்சம் தண்ணி விடுறீங்க. இதே மாதிரி இருபத்தி ஒரு நாள் செய்யணும். இப்போ கடைசி நாளெல்லாம் வரும்போது தண்ணி நிறைய இருக்குது, போட தண்ணி ஊற்ற முடியல அப்படின்னா சும்மா ஒரு நாலு சொட்டு மட்டும் ஊற்றிக்கங்க. நமக்கு தேவை என்னென்னா உப்பு இருக்கணும், உப்பு கரையணும் தண்ணியில், அவ்வளோதான். அந்த உப்பு தண்ணியில் கரைஞ்சிடுச்சுன்னா உங்கள் மனசுக்குள்ளார அது போகணும். நம் நம்மளுடைய தடைகள் எல்லாமே கரைஞ்சி போயிடுச்சு, நமக்கு இப்போ தடைகளே இல்லை, பணம் நம்மளை நோக்கி வருது. பணம் அப்படிங்கிறது ஒரு ஆற்றல், ஒரு எனர்ஜி, நம்ம அதை ஈர்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ எப்படி நீங்கள் சாப்பாடெலாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆற்றல் சக்தி கிடைக்குதோ அந்த மாதிரி எனக்கு நான் தேட தேட எனக்கு பணம் கிடைக்கிது அப்படிங்கிறத உங்கள் ஆழ் மனதில் நம்ப வச்சிட்டிங்கன்னா தன்னால் என்ன பண்ண ஆரம்பிக்கும் அப்படின்னா பணத்துக்குரிய வழிகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே நமக்கு ப்ரோக்ராம் வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறது திரும்ப மாற ஆரம்பிக்கும். ஏன் அந்த இருபத்தி ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டே வந்து திரும்ப என்ன பண்ணுன்னா வேறு ப்ரோக்ராம் அந்த நியூரான்ஸ் வந்து எழுத ஆரம்பிக்கும் பிரெயினில். பணத்தடைகள் எல்லாம் விலகி பணம் வருவதற்குரிய ப்ரோக்ராமை வந்து அது உருவாக்கும். அதுக்கு வந்து இருபத்தி ஒரு நாள் ஆகுது. அது உருவாக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா தன்னால் உங்ககிட்ட மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிரும். இதுக்கு நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தினமும் அந்த இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், வேலையிலேருந்து வீட்டுக்கு வரோம் அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு சிந்தனையில் போனால் கூட நம்மளுடைய கால் தன்னால் நம்ம எந்த எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போயிடும். திரும்பி நம்ம வீட்டுக்கு வரணும்னா நம்ம வீட்டுக்கு வந்துடும். இது வந்து ப்ரோக்ராம் செட் பண்ணி வச்சாச்சு. நம்ம தினமும் செய்ய செய்ய அது தன்னால் என்ன பண்ணிடுச்சுன்னா இங்கே தான் போகணும், இங்கே தான் வரணும் அப்படிங்கிறது ப்ரோக்ராம் செட் பண்ணி வச்சிட்டாங்க. அப்போது தன்னால் மாற ஆரம்பிச்சிரும். அதே தான் இங்கேயும் நம்ம சொல்கிறோம். எனக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகள் எல்லாம் விலகிடுச்சு, எனக்கு பணத்தடைகள் எல்லாம் கரைஞ்சி போயிடுச்சு, எனக்கு இனிமேல் பணம் வரும், நான் பணத்தை ஈர்ப்பேன் அப்படிங்கிறத உங்கள் பிரெயினில் உங்கள் இது போயிடுச்சு அப்படின்னா அந்த நியூரான் என்ன பண்ண ஆரம்பிக்கும், பணம் வருவதற்குரியது எல்லாத்தையும் டிசைன் பண்ண ஆரம்பிக்கும், ப்ரோக்ராம் பண்ண ஆரம்பிக்கும். அப்போது தன்னால் பணத்தை ஈர்க்க முடியும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமே. நம்பிக்கையோட இருபத்தி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய என்ன சொல்கிறது வாழ்க்கை முறை எப்படி மாறுது, உடனே அப்படியே பிரம்மாண்டமாக கொட்டுன்னு சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். பணத்தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். நல்லதே நடக்கும், நல்லதே நினையுங்கள். நன்றி, வணக்கம்.